Welcome to my channel. வணக்கம். பொற்றலை கையாந்தகரை என்று அழைக்கப்படும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காயக்கற்ப மூலிகை என்று சொல்லப்படும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரையில் இரும்பு சத்தும் தங்கச்சத்தும் அதிக அளவில் உள்ளது. மஞ்சள் கரிசலாங்கண்ணியை தங்க மூலிகை என்றும் சொல்லுவாங்க. கரிசலாங்கண்ணியில் இரண்டு வகை உண்டு. வெட்டுவா தலை என்று சொல்லக்கூடிய சீமை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுகிறது. அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் இரத்த சோகை தீர்ந்து இரத்த விருத்தி அடையும். கரிசலாங்கண்ணிக்கு பிருங்கராஜ், கரிசாலை, தேகராஜம், பொற்கொடி என்ற பல பெயர்கள் உண்டு. வெள்ளை கரிசலாங்கண்ணியை தேங்காய் எண்ணெயுடன் காய்ச்சி முடிக்கு தடவி வர முடி நன்கு வளர்ச்சி அடையும். குழந்தைகளுக்கு கரிசலாங்கண்ணி சாறு 2 சொட்டில் 8 சொட்டு தேன் கலந்து கொடுக்க சளி தொல்லை நீங்கும். கரிசலாங்கண்ணி மஞ்சள் காமாலைக்கு ஒரு அருமருந்து, மாமருந்துன்னு கூட சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.